அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது, காலையில எழுந்த உடனே வெறும் வயிற்றுல இந்த வார்த்தையை மட்டும் நீங்க எழுதுனா போதும், நடக்கவே நடக்காது, கிடைக்கவே கிடைக்காதுன்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள் கூட உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் ஒரு சில விஷயங்கள்லாம் ஒரே நாள்ல கூட உங்களுக்கு நடக்குமே. பெருசா பூஜை கிடையாது, எந்த விதமான விரதம் கிடையாது, ஏன் குளிக்க கூட தேவையில்லை. வெறும் நீங்க வாராகி அம்மனை நினைத்து இதை எழுதுனீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். முதல்ல இந்த முறை எனக்கு எப்படி கிடைச்சதுன்னு சொல்லிடுறேன். இப்போ ரீசெண்டாகவே உங்களுக்கு தெரியும், நான் வந்து பாத்தீங்கன்னா டேரோல வந்து பாத்தீங்கன்னா பழகிட்டு இருக்கேன். இந்த டேரோல வந்து பாத்தீங்கன்னா நான் என்னை இம்ப்ரூவ் பண்றதுக்காக நிறைய ஜோதிட மாநாடுகளாக கலந்துப்பேன். அப்படி நான் கலக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா நான் கேரளா போயிருந்தேன். அந்த கேரளால வந்து பாத்தீங்கன்னா நிறைய மாந்திரிகம் பண்ற பணிக்கர்ஸ்ல நிறைய பேர் வந்திருந்தாங்க. அவங்களோட நான் பேசும்போது வந்து பாத்தீங்கன்னா, ஏன்னா நான் என்னை இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினைப்பேன். எனக்கு தெரிஞ்சதை விட மற்றவங்க கிட்ட என்னென்னலாம் தெரியும் அப்படின்னு அவங்க கிட்ட பேசி அதன் மூலமா எனக்கு ஏதாவது தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னு பார்ப்பேன். அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா மற்ற சேனலுக்கு நான் கேட்கும்போது அதே மாதிரி Sattaimuni Nathar சேனலுக்காக நான் கேட்டேன். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆசைப்படக்கூடிய விஷயங்கள், நம்ம லைஃப்ல ஆசைப்படக்கூடிய விஷயங்களை அடைகிறதுக்கு இந்த மந்திரம்லாம் பெருசாக இல்லாமல், ஆனால் நம்ம கேட்கக்கூடிய விஷயங்கள் எனக்கு சுலபமாக கிடைக்கிற மாதிரி ஏதாவது வார்த்தை இருக்கா அப்படின்னு நான் சொல்லி கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதில் எனக்கு ஒரு மெத்தட் கொடுத்தாரு. இந்த வார்த்தையை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்லிட்டு வந்தாவே போதும், உங்களோட நாள் வந்து உங்களுக்கு நல்லதாக அமையும் அப்படின்னு இருக்காரு. அதுவும் அவங்க எனக்கு கொடுத்த விதம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் இருக்கீங்க, ரோட்டில் போயிட்டு இருக்கீங்க. ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா யாரோ குழி நோண்டி போட்டிருக்காங்க. நீங்கள் வண்டியை வேகமாக விட்டு வெளியே எடுக்கிறீங்க. இப்போ நீங்கள் வண்டியை விட்டானா உங்கள் வண்டி ஒரு செகண்ட் ஆடி லைட்டாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடிக்கிற மாதிரி போயிட்டீங்க. ஆனால் ஸ்டாப் பண்ணிட்டீங்க. நீங்கள் ரொம்ப கோவப்பட்டு அந்த குழி அப்படி இருக்கேன்னு சொல்லி பிடிச்சி திட்டிகிட்டே இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நாள் முழுவதும் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு டென்ஷன், ஒரு ப்ரெஷர்லேயே தான் நீங்கள் இருப்பீங்களே. பயங்கரமான ஒரு டென்ஷனில் இருப்பீங்க. ஏன்னா இந்த குழி இப்படி இருக்குது, இதனால இன்னைக்கு எங்கேயாவது போய் இடிச்சிருந்தா நமக்கு என்ன ஆகிருக்கும் அப்படின்னு ஓவராக நீங்கள் கற்பனை பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி ஆகும் அந்த மாதிரி ஆகும் அப்படின்னு இது பண்ணி அந்த டென்ஷனோட தான் இருப்பீங்க. இதே இது ஒருத்தர் இதே மாதிரி குழியில் விட்டுருக்காரு, நீங்கள் போயிட்டு இருக்கீங்க, உங்களை இடிக்கிற மாதிரி வந்து திரும்பிட்டாரு. அப்போ அவர் என்ன சொல்றாரு, ஏன்டா நீ பார்த்து நிற்க மாட்டே அப்படின்னு அவங்க உங்களை திட்டுறாங்க. அதாவது தப்பு அவங்க மேலே இருக்கலாம், இல்லை உங்க மேலே இருக்கலாம். ஆனால் அவங்க திட்டுறாங்க. அவங்க திட்டிட்டு அவங்க படிக்கு போயிடுறாங்க, ஏன் இந்த மாதிரி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு. இதுவும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்க மனதில் நின்றுட்டே இருக்குமே. ஸோ நீங்கள் கோபமாக ஒரு விஷயத்த எடுத்துக்கிறது மூலமா உங்களுக்கு பல விதமான பாதிப்புகள் ஏற்படும். இப்போ அவர் திட்டுறாரு அப்படின்னும் போது அதை நீங்கள் உங்களுக்குள்ள எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த நாள் முழுவதுமே மன உளைச்சல் ஆரம்பிப்பீங்க. இந்த நாள் முழுவதுமே ஒரு விதமான வலி, மன உளைச்சல் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா அதுதான் உங்களுக்கு அடுத்த நாள் கேரி ஃபார்வர்டு ஆக ஆரம்பிக்கும். இதுவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டில் தான் இருக்கு, கடவுள் பரவாயில்ல நமக்கு பெரிய ஆபத்துலேருந்து இதோட நம்மளை காப்பாற்றிட்டாரு அப்படின்னு நல்லபடியாக நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த நாள் உங்களுக்கு அற்புதமாக மாற ஆரம்பிக்கும். நம்ம ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நாளாக இருந்தாலும் சரி, எதையுமே நம்ம பார்க்கக்கூடிய கண்ணோட்டங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த விஷயத்தை கொடுக்குறீங்களோ அந்த விஷயம் நமக்கு ரெட்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் நல்ல விஷயங்களை அடுத்தவங்களுக்கு சொல்கிறீங்க, நல்ல விஷயங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நல்லதாக திரும்ப வரும். அது 2 மடங்கு நல்லதாக இருக்கும். ரோட்டில் போகிறீங்க, ஒருத்தவங்க பசியால் இருக்காங்க அப்படின்னோடனே அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கறது ரொம்ப நல்லது. அவங்களுக்கு நீங்கள் அப்படி பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா இரட்டிப்பு பலனாக உங்களுடைய கர்ம வினை குறித்து உங்களுக்கே நல்லதாக திரும்ப ஆரம்பிக்கும். நீங்கள் எந்த நல்லது பண்ணாலும் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு தப்பு பண்ணுறீங்க அப்படின்னா அது இரட்டிப்பு தப்பாக உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அதனால உங்கள் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை, உங்களோட எண்ணங்கள், உங்கள் மனதில் ஓடக்கூடிய சிந்தனைகள், இந்த மூன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சரியான விதத்தில் கட்டுப்பாடு பண்ணணும். அப்படி பண்ணீங்கன்னா மட்டும்தான் வார்த்தையும் எண்ணங்களும் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமே. நீங்கள் மனசில் நினைக்கிறது வெளியே காமிக்காட்டியும் உங்கள் மனசில் நினைக்கக்கூடிய விஷயங்கள் அதோட பாதிப்பு உங்களை ரொம்ப பெருசாக பாதிக்கும். நல்லதாக இருந்தால் நல்ல பலன் கொடுக்கும், கெட்டதாக இருந்தால் கெட்ட பலன் கொடுக்கும். வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளும் அதே போல தான். இதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மகாபாரதத்தில் திரௌபதிக்கு நடந்த விஷயங்கள் கூட இந்த மாதிரி நிறையா இருக்குது. பகவத்கீதை படித்தவங்களுக்கு இந்த விஷயம் தெரியுமே. திரௌபதியோட வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் சாதாரண வார்த்தைகள், ஆனால் அதனால அவங்க ஒரு சின்ன சிரிப்பு சிரித்து அதனால மிகப்பெரிய பாரத போரே நடந்திருக்கு. இந்த மாதிரி சின்ன வார்த்தைகள், சின்ன விஷயங்கள் நம்ம நினைக்கிறது மிகப்பெரிய பின்விளைவுகளை ஏற்படுத்தும். அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு நல்ல வார்த்தைகளும் நல்ல விஷயங்களும் பண்ணுங்க. நம்ம காலையில எழுந்த உடனே நம்ம என்ன விஷயம் பண்றோமோ அது அந்த நாள் முழுவதுமே நம்ம மனதை ஆக்குவே பண்ணும். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனிலாம் ஆரம்பிக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா லாபம் அப்படின்னு எழுதி போட்டிருப்பாங்க. அதை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? சாமி கும்பிடும்போது அதுக்கும் விளக்கு காட்டுவாங்க. ஏன்னா லாபம்ங்கிற வார்த்தை வந்து அவங்க பார்க்கும்போது இன்னைக்கு எனக்கு வந்து கம்பெனியில் நல்ல வருமானம் வரும், எனக்கு நல்ல லாபம் வரும் அப்படின்னுவாங்க. அதே போலதான் இன்னைக்கு நம்ம வராகி அம்மனுடைய ஒரு மந்திர முறையோட இந்த லாபத்தை சேர்த்து அது வெற்றிகரமாக மாத்துறது எப்படின்னு சொல்றேன். முதல்ல வராகி அம்மனோட ஒரு தன்மை குறிப்பிட்டேன். வராகி அம்மன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படைத்தளபதி, ஒரு கோபமான இருக்கிறவங்க அப்படின்னு நம்ம எல்லாருமே நினைப்போம். ஆனால் வராகி அம்மன் அளவுக்கு ஒரு தெய்வம் நம்ம கேட்கக்கூடியதை உடனடியாக நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாராகி அம்மனுக்கு மட்டும்தான் இருக்குது. ஏன்னா வாராகி அம்மன் வந்து பார்த்தீங்கன்னா தாய் உள்ளம் கொண்டவங்க. நீங்க மட்டும் வாராகி அம்மனை மனதை ஒருநிலைப்படுத்தி நீங்க வாராகி அம்மனை வேண்டுனீங்க அப்படின்னா நீங்க கேட்கக்கூடியது எதுவாக இருந்தாலும் கிடைக்கும். அதாவது வாராகி அம்மனை நீங்க எப்படி வேண்டணும்? கடவுளே எனக்கு அது கொடு, கடவுளே எனக்கு இது கொடு அப்படி கேட்டீங்கன்னா உங்களுக்கு கிடைக்காது. அம்மா எனக்கு இது பண்ணி கொடுமா, உன் பையன் கேட்குறேன், உன் பொண்ணு கேட்குறமா, எனக்கு இது பண்ணி கொடுமா அப்படின்னு வாராகி அம்மனை ஒரு தாயோட ஸ்தானத்துல வைத்து உருகி எனக்கு வேணுங்கிறத குடுமா அப்படின்னு உரிமையோட நீங்க கேட்டீங்கன்னா வாராகி அம்மன் அதை உங்களுக்கு உடனடியாக செய்வாங்க. இதுதான் வாராகி அம்மன் சக்தி காரணமே. பல தெய்வங்கள் இருந்தாலுமே இப்பெல்லாம் எல்லாருக்குமே கண் கண்ட தெய்வமா வாராகி அம்மன் இருக்கிறதுக்கான மிக முக்கியமான விஷயமே இதுதான். ஏன்னா வாராகி அம்மனுடைய அருள் அந்த அளவுக்கு இருக்கு. வாராகி அம்மனை தாயா நினைத்து யார் வழிபாடு பண்ணி வணங்கினாலுமே கேட்டது உடனே கிடைக்கும். தான் மகனுக்கு ஒண்ணுன்னா அம்மா செய்வாங்க இல்லையா, அம்மா ஸ்தானத்துல இருந்து வாராகி அம்மன் செய்யறாங்க. அதனாலதான் வாராகி அம்மன் வழிபாடு முக்கியம். எனக்கு அந்த பணிக்கர் சொன்ன முறையை இப்ப நான் உங்களுக்கு குறிப்பிடுறேன். காலையில் எழுந்த உடனே நீங்க கண்களை திறந்த உடனே உங்க பக்கத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு டைரியும் ஒரு பெண் எடுத்துக்கோங்க. பெண் வந்து பச்சை நிற பெண்ணாக இருந்தால் நல்லது. பணத்துக்காக நினைக்கிறீங்கன்னா இல்லைனாலும் பரவாயில்லைங்க, எந்த கலர் பேனா இருந்தாலும் பரவாயில்ல. அதில் வந்து பார்த்தீங்கன்னா Om வாராகி தாயே துணை அப்படின்னு எழுதிட்டு அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா லாபம் அப்படின்னு போட்டுட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நினச்சிட்டு அமைதியாக ஒரு 2 நிமிடம் உட்காந்துட்டு அதன் பிறகு உங்கள் அம்மா கிட்ட கேட்குற மாதிரி, அம்மா எனக்கு இது வேணுமா, எனக்கு இதை பண்ணி கொடுங்கம்மா அப்படின்னு முழு நம்பிக்கையோட கேளுங்க. இப்போ உங்களுக்கு கடன் இருக்குன்னா, அம்மா எனக்கு இவ்வளோ கடன் இருக்குமா, என் கடன் தீரணுமா, அதுக்கு எனக்கு இவ்வளோ பணம் வேணுமா, அந்த பணம் எனக்கு இன்னைக்கு கிடைக்கணுமா, அதுக்கு அருள் புரியுங்கம்மா அப்படின்னு முழு நம்பிக்கையோட கேளுங்க. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளை காப்பாற்றக்கூடிய அம்மனான வாராகி அம்மன் அதற்கு உங்களுக்கு வழி கொடுப்பாங்க. எந்த அளவுக்கு நீங்க நம்பிக்கையோட செய்கிறீங்களோ அந்த நம்பிக்கை உங்களுக்கு அந்த நாள் முழுவதும் தொடரும். காலையில் இது நீங்க பண்ண பிறகு நீங்க அடுத்தவங்க யாரோட மனதுமே எக்காரணத்துக்கு கொண்டு புண்படுத்தாமல் சிரிச்ச மூஞ்சோட நீங்க இந்த எண்ணத்தோட இருந்து பாருங்களேன், உங்களுக்கு அந்த நாள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமானதா மாற ஆரம்பிக்கும். எங்கேயோ போறவங்க உங்க மேல வந்து ஏனாலும் அதை எடுத்துக்கொள்ளாமல் நீங்க என் தாய் வாராகி பார்த்துப்பா அப்படிங்கிற நம்பிக்கையோட தொடர்ந்து பாருங்க, தொடர்ந்து பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில முன்னேற்றங்களும் கொஞ்சம் கொஞ்சமா கிடைக்கும். இப்போ நீங்க வந்து கடனுக்காக ஃபர்ஸ்ட் நினைக்கிறீங்கன்னா அந்த கடன் தொகை கிடைக்கிற வரைக்கும் தினமும் வந்து பாத்தீங்கன்னா Om வாராகி தாயே அப்படின்னு எழுதிட்டு அதுக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா லாபம்னு போட்டு அதன் பிறகு என்ன கடனுக்காக பண்ணீங்களோ அதை மட்டும் நினைங்க. இந்த கடன் தொகை அடைஞ்ச பிறகு அடுத்த விஷயத்தை கேளுங்க. ஒரே டைம்ல 2-3 விஷயங்கள் கேட்க வேண்டாம். ஒரே ஒரு கோரிக்கை, அது நிறைவேறின பிறகு அடுத்த கோரிக்கை வைங்க. சரியா பண்றீங்க, எந்தவித மன டைவர்ஷனும் இல்லாம எந்திரிக்கூடிய நேரம், நான் ரொம்ப நேரத்துல பிரம்ம முகூர்த்த நேரத்துல எந்திரிச்சிடுறேங்க அப்படின்னா அந்த நேரத்துல எந்திரிச்சு பண்ணுனீங்க அப்படின்னா ரொம்ப வேகமா உங்களுக்கு வழிகள் கிடைக்கும். தாய் உங்களுக்கு வழிகாட்டுவாங்க. வாராகி அம்மனை முழு நம்பிக்கையோட அம்மா எனக்கு இதை பண்ணி கொடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட பண்ணீங்கன்னா வாராகி அம்மனுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கும். எந்த அளவுக்கு நீங்க நம்பிக்கையோட பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இதற்கான பலன் ரொம்ப வேகமா கிடைக்கும். உங்களோட நம்பிக்கை தான் இதற்கு மிக முக்கியமான ஒன்றாவே இருக்கும். எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, வாராகி தாயை சரணடைஞ்சிட்டு எங்க அம்மா என்னை காப்பாத்துவாங்க அப்படின்னு நீங்க நம்பி பண்ணுனீங்கன்னா அந்த நம்பிக்கை உங்களுக்கு நடக்கும். அதனால நீங்க எந்த அளவுக்கு வாராகி தாயை நம்புறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்கும். உங்களோட நம்பிக்கை எந்த அளவுக்கு இருக்கோ அவ்வளோ வேகமா உங்களுக்கு நடக்கும். அதனால எனக்கு இருக்கக்கூடிய இந்த ஈகோ எல்லாத்தையும் விட்டுட்டு அம்மனை சரணடைஞ்சு அம்மா தாயேன்னு காலில் விழுந்து கேளுங்க. உங்களோட விருப்பம் கண்டிப்பா நிறைவேறும். என்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட ஒரு மனிதர்களுக்கு உண்டான ஒரு இயல்பு, என்னால முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கிற வரைக்கும் நமக்கு ஒரு திமிர் இருக்கும். அதான் சொல்லுவாங்க இல்லையா, உனக்கு இள ரத்தம்டா, அதனால உனக்கு வந்து கடவுளோட அருள் தெரியாது, உனக்கு வயசாகும் போது உன்னால முடியாதுன்னு போதுதான் கடவுளோட அருள் புரியும் அப்படின்னுவாங்க. அதே போலதான் நம்மளும் வந்து பாத்தீங்கன்னா அந்த திமிரு அகந்தை அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்மளை விட்டு எப்போ போகுதோ அப்பதான் சரணடைவோம். இப்ப ஆல்ரெடி நம்ம கஷ்டத்துல தான் இருக்கோம். அதனால அந்த அகந்தை திமிரை விட்டுட்டு என் அம்மா பண்ணுவாங்க அப்படின்னு வாராகி தாயோட காலில் விழுந்து பாருங்க. அப்ப அதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். லாபங்கிற வார்த்தை அந்த நாள் முழுவதும் உங்க எண்ணங்களுடைய இருந்தால் கண்டிப்பா ரொம்ப ரொம்ப வேகமா உங்களுக்கு நடக்கும். இது நடந்தே தீரும். நம்பிக்கையோட பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.